நானும் காலேஜ் படிச்சிருக்கேன் தான். இப்படி ஒரு காலேஜ்குள்ளே இந்த மாதிரி அசிங்கம் எல்லாம் நடக்குது. என்னது இது? ஆளுங்கட்சியோட உதவி இல்லாம அவர், அதாவது ஆளுங்கட்சியோட இருக்கும் அப்படிங்கிற தைரியம் இல்லாம அவர் இதெல்லாம் பண்ணிருப்பாருன்னு நீங்க நினைக்கிறீங்களா? நிச்சயமா கிடையாது. அப்ப எல்லாரும் எல்லாத்துக்கும் உடந்தையா தான் இருக்கீங்க. பெண்களை இப்ப எப்ப சேஃப்டியா நாங்க எந்த டைம்னாலும் வெளியில வர்றது? குற்றவாளியை அரெஸ்ட் பண்ணி நீங்க என்னைக்கு தூக்குல போடுவீங்கன்னு உங்களுக்கு தெரியல. அப்ப திராவிட முன்னேற்ற கழகம் வந்துட்டு என்ன என்ன பெண்களுக்கான ஆட்சி, பெண்களுக்கான ஆட்சின்னு சொல்றீங்க. என்னைக்கு பெண்களுக்காக ஆட்சி பண்ணுவீங்கன்னு எங்களுக்கு தெரியல. அடுத்த கட்ட போராட்டம் எங்களுக்கு தலைமையில இருந்து என்ன சொல்றாங்களோ நாங்க அதை நிச்சயமா பண்ணுவோம். பெண்களாகிய நாங்கள் என்னைக்கும் பெண்களுக்காக நிற்போம்.
மேற்கு மண்டல தளபதி திரு senthil balaji அண்ணா தலைமையில இணைஞ்சிருக்கேன். நான் vaishnavi, கவுண்டம்பாளையம் பகுதியில இருந்து தாவேக்கால ஒரு வருட காலமா பயணம் பண்ணிட்டு இருந்தேன். தவெகவை பொறுத்த வரைக்கும் தவெக யூத் அண்ட் பாலிடிக்ஸை ப்ரொமோட் பண்ணுவாங்க அப்படிங்கிறதுக்காக தான் என்ன மாதிரி நிறைய இளைஞர்களும் இளம் பெண்களும் சேர்ந்தோம். ஆனா அது திருப்தி தான் எங்களுக்கு மிச்சம். யூத் அண்ட் பாலிடிக்ஸ் அப்படிங்கிறத சுத்தமா அவங்க ப்ரொமோட் பண்றது கிடையாது. இன்றைய தினம் திராவிட முன்னேற்ற கழகத்துல இணைஞ்சிருக்கேன். மாண்புமிகு மேற்கு மண்டல தளபதி திரு senthil balaji அண்ணா தலைமையில இணைஞ்சிருக்கேன். தவெகவை பொறுத்த வரைக்கும் தவெக இன்னொரு ஸ்கிரீன் ஆஃப் பிஜேபி அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால இன்றைய தினம் இன்று முதல் திராவிட முன்னேற்ற கழகம் வழியா என்னோட மக்கள் பணி தொடரும் அப்படிங்கறத தெரியப்படுத்திக்கிறேன்.